த்விஹஸ்தம் பத்மசம்ஸ்தஞ்ச சுக்லயஜ்ஞோபவீதினம் பூர்ணா புஷ்கலா சம்யுக்தம் சாஸ்தாரந்தம் ஆஸ்ரயே. எல்லாம் வல்ல ஐயப்ப சுவாமியினுடைய பெரும் கருணையினாலே கார்த்திகை மாதம் ஆரம்ப தினத்திலே இருந்து ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் மண்டல விரதத்தை ஆரம்பித்து பக்தி சிரத்தையோடு விரதம் அனுஷ்டித்து வருகின்றார்கள். இந்த வேளையிலே ஒரு நல்ல செய்தி கிடைச்சிருக்கின்றது. அகில உலக ஐயப்ப பீடம் என்கின்ற ஒரு ஸ்தாபனத்தை ஆரம்பித்து மிகவும் சிறப்பான முறையிலே அது பல அடியார்களை ஒன்றிணைத்து செயல்பட்டு ஐயப்பனுடைய வழிபாட்டோடு கூட அடியார்களுக்கும் சிறந்த ஐயப்ப சேவையை செய்வதற்காக முன்வந்திருக்கின்றார்கள். இந்த செய்தியை ஐயப்ப சுவாமியினுடைய திருவருடனாலே அறிந்து மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் சில நாட்களிலே இந்த அமைப்பானது மலேசியாவிலே ஆரம்பிக்கப்பட்டு அகில உலகத்தையும் ஒன்றிணைத்து அனைத்து ஐயப்ப பீடங்களினுடைய இயக்கங்களையும் ஒருங்கிணைத்து அகில உலக ஐயப்ப பீடம் என்கின்ற பெயரிலே உருவாக்கப்பட இருப்பது மிக மிக மகிழ்ச்சியை தருகின்றது. ஐயப்பனுடைய பெரும் கருணை உலகம் முழுவதும் மேலும் மேலும் பரவி வளர்ந்து வருவதை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். இன்றும் மிகச் சிறந்த முறையிலே ஐயப்பனுடைய வழிபாடுகள் இந்தியாவிலே சபரிமலையிலே ஆரம்பித்து ஆங்காங்கே பல நாடுகளிலும் கூட ஐயப்பன் ஆலயங்கள் அமைக்கப்பட்டு அங்கெல்லாம் படி அமைத்து பதினெட்டாம் படிக்கு அதிபதியாக விளங்குகின்ற ஐயப்பனுடைய பெரும்புகழை பாடி பரவி பக்தர்கள் எல்லாம் போற்றி வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏராளமான அடியவர்கள் இந்த மண்டல விரத காலத்திலே பலவிதமான விரத நியம நிஷ்டைகளோடு தங்கள் வாழ்க்கையை நல்ல நெறியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இன்னும் ஏராளமானவர்கள் இந்த மண்டல விரதம் பூர்த்தியான பின்னரும் கூட இந்த விரத காலத்திலே கடைபிடித்து வந்த நல்ல நல்ல பண்பாடுகளையும் பழக்க வழக்கங்களையும் தொடர்ந்தும் தமது வாழ்க்கையிலே கடைபிடித்துக் கொண்டு மிகவும் சிறந்த நோக்கம் கொண்டவர்களாக, சிறந்த பண்பாடு மிக்கவர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு ஐயனுடைய அனுகிரகமே பரிபூர்ணமான காரணமாகும். ஐயப்ப பெருமானுடைய பெருங்கருணை அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். எல்லோரும் சமரசமாக சம தர்மத்தோடு ஏனைய ஜீவராசிகள் அனைத்திலுமே அன்பு காட்டி அனைவரும் நன்னெறியிலே வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஐயப்ப பெருமானுடைய பாதாரவிந்தங்களை வணங்கி அவருடைய திருவருள் அகில உலகத்திற்கும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து நல்லாசிகளை தெரிவித்துக் கொண்டு அகில உலக ஐயப்ப பீட ஸ்தாபனத்தாருடைய நல்ல நோக்கம் பரிபூரணமாக நிறைவேறவும் அனைத்து அடியார்களுக்கும் ஐயனுடைய அருள் கிடைக்கவும் வணங்கி வாழ்த்தி நல்லாசிகளை தெரிவித்துக் கொண்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.